Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி உபயோகமான ரெசிபி. அதாவது ration புழுங்கல் அரிசியில் நம்ம மாவு தயார் பண்ணி வச்சுட்டு இட்லி, தோசை, ஆப்பம், பூரி, புட்டு எல்லாம் போன்றவைகள்லாம் செய்யலாம். நான் எல்லாமே ஒவ்வொன்றா செய்து காமிச்ச போகிறேன். இதை பாருங்கள், நான் இட்லியும் புட்டும் வேக வச்சு எடுத்துருக்கேன். இதே முறையில் நீங்கள் பச்சரிசிலையும் சு கழுவி மாவு தயார் பண்ணி வச்சுக்கலாம். பச்சரிசியோட புழுங்கல் அரிசி மாவு தான் ரொம்பவும் நல்லது. அதனால் இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். நான் ஒரு மூணு கிலோ அரிசி எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா கழுவி எடுக்கணும். முதல்ல ஒரு தண்ணியை விட்டு நல்லா கழுவி எடுப்போம். பாருங்க, முதல் தண்ணியை விட்டு நல்லா முதல்ல நல்லா அலசி எடுத்துருங்க. நல்லா அலசி எடுத்துக்கிட்டு ரெண்டாவது நம்ம கொஞ்சமாக உப்பு, கல் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு விடணும். ஒரு நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விட்டீங்கன்னா அதில் இருக்க ஒரு கொஞ்சம் எண்ணெய் பசானங்க இருக்கும். அதாவது நம்ம இந்த சாக்கில் உள்ளதும் இந்த மருந்து பூச்சி வண்டுகள் விழாமல் இருக்கிறதுக்கு ஒரு மருந்து போட்டிருப்பாங்க. அந்த மருந்தில் உள்ள எண்ணெய் பசனங்க இருக்கும். அந்த இதெல்லாம் போ போயிடும் நம்ம உப்பு போட்டு தேய்ச்சி கழுவுறதுனால. பாருங்கள், அதே போல் பச்சரிசியும் நீங்கள் அப்படி தான் கழுவணும். இப்படி நல்லா கழுவி ஒரு அஞ்சு ஆறு முறை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஸ்மெல் இருக்காது. பாருங்கள், இப்படி நல்லா கழுவி எடுத்துடணும். கஷ்டத்தை பார்க்காம எடுத்து வச்சுட்டீங்கன்னா ஆறு மாதம் வரை இருந்து கெடாமல் இருக்கும். பாருங்கள், இப்படி நல்லா வெள்ளையாக வந்துட்டு பாருங்கள், இது புழுங்கல் அரிசி தான். இப்போ நல்லா ஒரு அரை மணிக்கூர் ஊறினா போதும். பாருங்கள், இப்படியே அரை மணிக்கூர் ஊறிட்டு இப்போ நம்ம ஊறின பிறகு பார்த்துருவோம். பாருங்கள், நல்லா ஊறி வந்துட்டு பாருங்கள், நல்லா ஊறியாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வடிதட்டில் தண்ணியை நல்லா வடிகட்டிடணும். தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துருங்க. ஒரு குறைஞ்சது ரெண்டு நாளாவது நல்லா காய வச்சு எடுத்துடணும். இப்படி நல்லா காய வச்சு எடுத்து நம்ம மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சி எடுத்துடணும். பாருங்கள், இப்படி நல்லா காய்ச்சிருக்கணும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா காய்ச்சி வந்ததை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. நல்லா ஐஸ் அரைச்சி எடுத்தாச்சு. இப்படி மாவாக கிடைக்கும் பாருங்கள். நல்லா நைஸான மாவாக இருக்கும். பாருங்கள், நல்லா நைஸாக இருக்கணும். இந்த மாவை நீங்கள் ந நல்லா அரைச்சிட்டு வந்த உடனே அந்த சூடு போக நீங்கள் கொஞ்சம் உலர வச்சிடணும். ஃபேனுக்கு அடியில் வச்சுட்டீங்கன்னா நல்லா உலர்ந்து வந்துடும். அப்படின்னா ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ நம்ம இட்லிக்கு தயார் பண்ணிடலாம். இட்லி மாவு எடுக்கிறத பாருங்கள். நான் இதில் ஒரு மூணு கப்பு எடுக்கேன். ரெண்டு, மூணு, மூணு கப்பு புழுங்கல் அரிசி மாவு. இப்போ என்ன அடுத்தது பச்சரிசி மாவு. பச்சரிசியும் இதே போல் நீங்கள் கழுவி வச்சுடுங்க. கழுவி காய போட்டு அரைச்சி வச்சுடுங்க. நான் இப்போ இதை ரெண்டு மணிக்கூருக்கு முந்தி ஒரு கப்பு உளுந்தும் வெந்தயமும் ஊற போட்டு வச்சுருக்கேன். அப்போ நம்ம உளுந்து அரைக்க போகிறதுக்கு முந்தி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முந்தி நம்ம எடுத்து வச்ச மாவில் தண்ணியை விட்டு நல்லா கலந்து வச்சுக்கிடுங்க. கொஞ்சம் ஊறிடும் பாருங்கள். நல்லா கட்டி கட்டி இல்லாமல் நல்லா கிளறி வச்சிடணும்.
நம்ம உளுந்து அரைக்க போகிறதுக்கு முந்தி உளுந்து ஒரு ரெண்டு மணிக்கூருக்கு முந்தி ஊற போட்டு வச்சுருங்க. உளுந்து அரைக்கிறதுக்கு முந்தி நம்ம இந்த மாவை ஊற போட்டு எடுத்துடணும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் உளுந்தை மாற்றி அரைச்சி எடுத்துருவோம். நம்ம எப்போவுமே இட்லிக்கு மாவு அரைப்போம் இல்லையா, அதே போல் தான் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்ததை அந்த நம்ம கலந்து வச்சோம் இல்லையா மாவு கெட்டியாக இருக்கும், அந்த மாவில் விட்டுருங்க. நம்ம தேவையான தண்ணி விட்டு கலந்துக்கலாம். இட்லி மாவு பக்குவத்தில் கலந்து வச்சுக்கிடணும். இப்போ அரை டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கையை வச்சு கலந்து விடுங்க. இந்த மாவு அதிகமாக புளிக்க இல்லை எனக்கு, அதனால நல்லா கையை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பக்குவத்தில் இருக்கணும். பாருங்க, எடுத்து நல்லா மூடி வச்சுருங்க. நம்ம அடுத்த நாள் பார்ப்போம். குறைஞ்சது எட்டு பத்து மணிக்கூறாது நம்மளுக்கு ஊறணும், இந்த புளிச்சு வரணும். பாருங்கள், நல்லா புளிச்சிட்டு பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், நான் இன்றைக்கி இட்லியும் புட்டும் தான் அவிச்சு காணிச்சிருக்கேன். வேறு ஒரு நாள் தோசை எல்லாமே நான் செய்து காணிக்கேன் இந்த மாவில். பாருங்கள், உங்களுக்கு தேவையான அளவு மாவை எடுத்து வச்சுட்டு மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. பாருங்கள், இப்போ நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவி இட்லியாக விட்டு வேக வச்சு எடுத்துருவோம். இட்லி பானையில் தண்ணியை கொதிக்க வச்சுருங்க. நல்லா தண்ணி கொதித்து வந்த பிறகு தான் நம்ம இட்லி தட்டத்துக்கு வேக வைக்கணும். பாருங்கள், இருக்கட்டு மூடி வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்துருவோம். பாருங்கள், இட்லி எப்படி இருக்குன்னு நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் கழித்து எடுங்க, நல்லா வந்துடும். நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவி இருக்கனால நல்லா வந்துடும். நீங்கள் நல்லா கூட கொஞ்சம் ஆற வச்சு எடுங்க. நான் சீக்கிரமாக எடுத்திருக்கேன். இதே போல் நம்ம தோசை மாவும் விட்டு எடுக்கலாம், நல்லா வரும். நம்ம பச்சரிசி மாவு சேர்த்துருக்கோம்னால நல்லா வரும் தோசையும். பாருங்கள், இது கூட சட்னி சாம்பார் வச்சு பரிமாறலாம். நான் சாம்பார் வச்சுருக்கேன். பாருங்கள், இட்லி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். நல்லா பஞ்சு போல் இருக்கும். இதே போல் நீங்களும் இட்லி வேக வச்சு பாருங்கள். அடுத்தது நம்ம புட்டு புட்டு பார்ப்போம். இதில் நான் அதே இதில் தான் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன் புட்டுக்கு. இந்த ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் மாவு எடுத்துக்கிடுங்க. மாவு எடுத்து நீங்கள் வறுத்து எடுக்கணும். இதை முதலே கொஞ்சம் மாவு எடுத்து வறுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம உடனே உடனே எடுத்து செய்யலாம். பாருங்கள், நான் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். அதை சூடான கடாயில் போட்டு வறுத்து எடுங்க. இது சில்வர் கடாயினால சீக்கிரமாக தீஞ்சிரும். அதனால் சூடான கடாயை போ வச்சுக்கிட்டு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் மாற்றி வச்சு ஒரு நிமிஷம் வறுத்து எடுத்தாலே போதும். நல்லா சூடாக இருக்கணும், அவ்வளோதான்.
இப்போ நல்லா சூடாயிட்டு இதை நம்ம ஆற வச்சிருவோம். நல்லா ஆற வச்சு தான் எடுக்கணும். பாருங்கள், நல்லா ஆறிட்டு ஆறிட்டு இப்போ நம்ம பாத்திரத்தில் மாற்றிடுவோம். மாற்றிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மாவை பெ பெசரி எடுத்துடணும். அதாவது நம்ம புட்டு மாவுக்கு எப்படி வைப்போம் அதே போல் இப்படி நல்லா கொஞ்சம் ஈரமாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும். நல்லா ஈரமாக இருந்தால் தான் அந்த புட்டும் சாஃப்டாக இருக்கும். ஊறின உடனே நல்லா பொல பொலன்னு வந்துடும். பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு நல்லா பெசரி வைங்க. இப்படி இருக்கணும், இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ கட்டியானாங்க தான் தெரியும். நம்ம மூ மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிட்டோம்னாக்கி அது நல்லா பொல பொலன்னு வந்துடும். பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா உதுத்து விட்டுடலாம். கைகளால் உதுத்து விட முடியலைன்னா மிக்சி ஜாரில் மாற்றி ஒரு பல்ஸ் மோடில் ஒரு சுற்றி சுற்றி விட்டீங்கன்னா எல்லா கட்டியும் உடஞ்சி நல்லா பொல பொலன்னு ஆயிரும். நான் மிக்சி ஜாரில் மாற்றி தான் எடுத்துருக்கேன் பாருங்கள். அப்படியே மிக்சி ஜாரில் மாற்ற விருப்பம் இல்லைன்னா பெரிய கண்ணுள்ள சல்லடையில் வச்சு சலிச்சிட்டிங்கன்னா அழகாக வந்துடும். பாருங்கள், இப்போது நம்ம புட்டு வேக வச்சு எடுத்துருவோம். புட்டு மேக்கரில் இல்லைன்னா கொட்டாங்குச்சி, அதாவது தேங்காய் சிரட்டை இருந்ததுன்னா அதுலேயும் நீங்கள் வேக வச்சு எடுக்கலாம். இட்லி தட்டுலேயும் வச்சு வேக வச்சு எடுக்கலாம். பாருங்கள், இப்போ புட்டு தேங்காய் போட்டு மாவுகளையும் போட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். தேங்காயும் போட்டு, இல்லைன்னா இது கூட நீங்கள் வெல்லம் சேர்த்து பழம் நேந்திரம் பழம் சேர்த்து எல்லாம் வேக வச்சு எடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துடலாம். அஞ்சே நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். பாருங்கள், வெந்திருக்கன்னா பார்க்கறதுக்கு ஒரு ஸ்பூனை வச்சு அழுத்தி பாருங்கள், நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம தட்டி எடுத்துருவோம். பாருங்கள், நல்லா ஆவி பறக்கும். நல்ல வாசனையான புட்டும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், புட்டும் இட்லி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.